Hey, hi all. Very good morning to everyone. So I am Vivek. நான் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா VBA automations. So basically நம்ம வந்து VBA automations எதுக்கு பண்றோம் அப்படின்னா, நிறைய எக்ஸல் ரிலேட்டட் ஒர்க்ஸ்லாம் வந்து ரிப்பீட்டடாக பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து ஆட்டோமேட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ அதுக்காக VBA automation பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி like I am Vivek. So I am program manager working in reputed IT firm. So I wanted to share my knowledge. So அதுக்காக தான் அந்த மேஜர் அந்த சேனல் ஆரம்பிச்சது. So I'm very beginner. So any kind of feedback if you wanted to give, always feel free to comment in the comment box and share your feedbacks at any time. I once again welcome to SimpliTech. So let's proceed with that. So before that, like if people யாருக்காவது VBA பத்தி தெரியல அப்படின்னா, VBA is like Visual Basic Administrator. So okay, அது one of the key like என்ன சொல்றது, one of the key platform in Excel which is used to like automate. நம்ம நிறைய பண்ற விஷயத்தை வந்து ஆட்டோமேட் பண்ணலாம். நம்ம அது பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த VBA automations பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட அஜெண்டா இன்னைக்கு என்ன அப்படி இருக்குன்னா, நம்ம கிட்ட ஒரு டேட்டா இருக்கு. அந்த டேட்டா ஃபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கிராம்பிள்டாக இருக்குது. ஸ்கிராம்பிள்டு சென்ஸ் ரொம்ப ப்ராப்பராகவே இல்லை, எதுவுமே ஒரு நேமோ டேட்டோ எதுவுமே ப்ராப்பராக இருக்குது. அதை நம்ம வந்து எந்த ஒரு கோடிங் நாலேஜுமே இல்லாமல் how we gonna do it in a simpler way within seconds through AI. Okay, so ஏஐன்னு சொன்னோன்னே இப்போ அதான் எமர்ஜிங் ட்ரெண்ட். AI இப்போ தான் ஃபுல்லாக பேசிட்டே இருக்கும். ஸோ அது எப்படி நம்ம சிம்பிளிஃபையாக பண்ணலாம் அப்படிங்கிறத I am gonna show you. Okay, so let's go quickly. So I have an Excel file. Okay, so I have an Excel file named as sample Excel clean file சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டேட்டா பார்த்தீங்கன்னா நேம், டேட், அமௌண்ட் இது மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் காலம்ஸ் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சின்ன டேட்டா ஃபைல் எடுத்திருக்கேன். If required நம்ம நிறைய செட்ஸ் ஆஃப் டேட்டா பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா இதில் நேம், டேட், அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜம்பிள்டாக ஒரு க்ளீன்டப்பாகவே இல்லை. நேம் பார்த்தீங்கன்னா ஜான் பார்த்தீங்கன்னா it's not starting from the J. இப்போ நான் மேனுவலாக பண்ணணும்னா I will go and like delete and I have to change the caps, but that is not actually required. We can do this in any seconds. Okay, நீங்க கேட்கலாம், ஓகே விவேக் இது வந்து 5 டேட்டா தானே இருக்கு, நான் ஈஸியாக சிம்பிளா பண்ணிக்கலாம். யா பண்ணலாம் நீங்க. ஓகே, இன்னைக்கு 5 டேட்டா இருக்கு. What if there are thousands of data? How much time it will require? So அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், நம்ம எவ்வளோ எனர்ஜி போடணும், ஸோ அது மேனுவலாக பண்ணுறதுங்கிறது எவ்வளோ டைம் கன்சியூம் பண்ணணும். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேட் பார்த்தீங்கன்னாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேட்டட் டேட்ல இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டேட், ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு டேட், மந்த், இயர் வேணும். அப்படி வேணும்னா அதுவும் நீங்கள் மேனுவலாக போய் ஒரு வாட்டியும் போய் இங்கே போய் நீங்கள் செலக்ட் பண்ணி மாற்றலாம். ஓகே, இது வந்து ஒரு கம்மி நம்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே அமௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு டாலர்ஸில் வேணும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப கச்சாமச்சான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீனப் பண்ண போகிறோம். பட் எதுவுமே நம்ம வந்து மேனுவலாக பண்ண போகிறது இல்லை. We gonna write a macro. Write a macro we are not going to write. We gonna just tell the AI that எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, you just give me the macro for that. அதோட மேக்ரோங்கிறது என்னன்னா நம்ம ரெப்பிட்டேட்டிவ் டாஸ்க்லாம் வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கு தான் மேக்ரோ. ஸோ பீப்புள் யாருக்கு தெரியாத இருக்கவங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வேணும். ஸோ இப்போ நீங்க அந்த எக்ஸல் இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் இருந்தால் மட்டும் தான் you can write macros. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ரோஸ் காட்டுது. ஸோ இந்த விஷுவல் பேசிக் எடிட்டரில் போனீங்கன்னா தான் you can write it.
ஓகே, இப்போ உங்ககிட்ட இல்லைன்னா no problem, no worry. So நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. லைக் if in case இல்லை அப்படி இந்த ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிளாக இல்லை வேணும் அப்படின்னா just go to file, go to options, go to customize ribbon, and இந்த right side of the customize ரிப்பன்ல பார்த்தீங்கன்னா இங்கே டெவலப்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது அன்செக் ஆகாம இருக்கும். ஆகலைன்னா ஜஸ்ட் டிக்கெட். ஸோ இது செக்இன் ஆயிருந்தா மட்டும்தான் we can able to see this option available here. இது இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த விஷுவல் பேசிக் எடிட்டர் வரும். ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணேன்னு வச்சுங்களேன். ஓகே, ஸோ இதுதான் விஷுவல் பேசிக் எடிட்டர். ஸோ இந்த எடிட்டர்ல தான் நம்ம வந்து நம்மளோட கோடை வந்து போட போகிறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த லெஃப்ட் சைட் ஆஃப் the காலம்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபைல் நேம் இருக்கு பார்த்தீங்கன்னா சாம்பிள் எக்ஸல் கிளீன். ஸோ இதுதான் நம்ம ஃபைல் நேம். நான் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக சொன்ன மாதிரி அந்த ஃபைல் நேம்குள்ள ஷீட் ஒன் ரா டேட்டாங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரா டேட்டா, இந்த ஷீட்டோட நேம். ஸோ இந்த நேமுக்குள்ள தான் நம்ம டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா you will be getting the code. Okay, so sorry, you will be getting the worksheet page. இங்கே தான் நம்ம கோட் என்டர் பண்ண போகிறோம். ஸோ கோடுங்கிறது போது நம்ம வந்து எந்த கோடு ஒரு லைன் கூட நமக்கு தெரியணும் அவசியம் கிடையாது. ஓகே, நம்ம என்ன பண்ண போறோம் நெக்ஸ்ட் அப்படின்னா, ஸோ பேசிக்காக இங்கே என்ன பிரச்சனை, இந்த எக்ஸல்ல டேட்டா எதுவுமே கிளீன் அப்பாக இல்லை. இதுக்கு நம்ம ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்க போறோம் AI கிட்ட. அந்த AI வந்து நமக்கு கோட் கொடுக்கும், நம்ம ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணி ரன் பண்ண போறோம். அதுக்கும் முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், in case if you want to run this macro அப்படின்னா இதை வந்து நீங்கள் எக்ஸ்எல்எஸ் மேக்ரோ ஃபைலாக சேவ் பண்ணணும். நான் I just tell that also to you. இதை சேவ் அஸ் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் டவுன்லோட்ஸ் எங்கே சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி சேவ் ஆயிருக்கு. நீங்கள் இங்கே போயிட்டு எக்ஸல் மேக்ரோ எனேபிள் ஒர்க் புக்காக சேவ் பண்ணணும். அப்போ தான் இது வந்து மேக்ரோ ரன் ஆகும். ஓகேங்களா? ஸோ பண்ணி சேவ் பண்ணிங்கன்னா தான் it will be running. Okay, now will go to the prompt area. I already have the prompt. I show you what this prompt என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். Okay, I am taking this Perplexity AI to generate the code for me. நீங்க கேட்கலாம் ஏன் Perplexity, there ChatGPT, Gemini இருக்கலாம் அப்படின்னு. Yes, obviously is there, but for me Perplexity is more, எனக்கு கொஞ்சம் அது கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. ஸோ அதனால நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ChatGPT இருந்தால் ChatGPT use பண்ணிக்கலாம். எனக்கு இதில் ப்ரோ வெர்ஷன் இருக்கு, so I am using the pro version. So அதான் இப்போ நான் இங்கே வந்து இந்த ப்ராம்ப்ட் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ப்ராம்ப்ட்டுங்கிறது என்னன்னா, நான் என்ன கேட்க வரேன், எனக்கு ஒரு எக்ஸல் ஃபைல் இருக்கு. I have an Excel file with sheet name raw data. அந்த ஷீட் நேம் போட்டுட்டு I want VBA macro. எனக்கு அப்ஜெக்டிவ் என்னன்னா VBA macro வேணும். ஸோ அதுக்கு வந்து what the AI should do is like you have to create a new sheet called clean data or clears existங்னா எனக்கு வந்து லைக் புதுசாக தான் ஷீட் வேணும். அதே ஷீட்ல ஓவர் ரைட் பண்ணக்கூடாது. புதுசாக ஒரு ஷீட்ல clean data நேம்ல அங்க இருக்க சேம் ஹெட்டர்ஸை காப்பி பண்ணணும். ரா டேட்டால இருக்கிறத எல்லா லூப்ஸுமே எல்லா ரோஸுமே லூப்ஸ் பண்ணணும். அதுல இருக்க ஸ்பேசஸ் எல்லாம் போய் ரிமூவ் பண்ணிடணும், பிளாங்க் ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் கன்வெர்ட் the name first காலம் வந்து ப்ராப்பர் கேஸ். நம்ம சொன்னோம்ல இப்போ ஜானுங்கிறது வந்து இன்கரெக்டாக இருந்துச்சு, அதை நம்ம வந்து ப்ராப்பர் கேஸ்ல கொண்டு வரணும். செகண்டரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் காலம் டேட். டேட் எல்லாமே எனக்கு வந்து டேட் மந்த் இயர் ஃபார்மேட்ல இருக்கும். அது எந்த ஃபார்மேட்ல வேணா இப்போ இருக்கட்டும், பட் எனக்கு வரும்போது ப்ராப்பராக இந்த ஃபார்மேட்ல இருக்கும். அண்ட் லாஸ்ட் தேர்ட் காலம் வந்து எனக்கு வந்து டாலர்ஸ்ல வரணும், removing commas dots and zeros after decimal அது இருக்கணும். கடைசியாக வந்து எனக்கு இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் வரணும். அப்புறம் கிவ் மீ கிளீன் எரரா இல்லாத ஒரு கோடு வேணும். கொடுத்துட்டு you have to just give enter. Within seconds அது வந்து உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் கிவ் ஒரு 1 or 2 seconds it load.
அது லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து காப்பி பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த கோடு பற்றி தெரிஞ்சுக்கணும் டீட்டெயிலாக, எனக்கு கோடிங் நாலேஜ் தான் நல்லா பண்ண முடியும்னா no, you don't need to worry not. You just need to copy this. Well and good. If you want to understand, that's well and good. இல்லைனா நோ ப்ராப்ளம். ஜஸ்ட் திருப்பி அதே மாதிரி விஷுவல் பேசிக் போய் இந்த ஷீட் 1 ரா டேட்டாவை டபுள் கிளிக் பண்ணி you will get this here. Just control V. அங்கே இருக்க காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. அது எல்லாமே அதில் ஆல்ரெடி இன்பில்ட் இருக்கு. You don't need to crack your head. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை தெரிஞ்சாதான் பண்ண முடியும் அப்படி இல்லை. பண்ணிட்டு கண்ட்ரோல் எஸ் கொடுத்துருங்க, சேவ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மேக்ரோ போட்டாச்சு. இப்போ இதை நம்ம ரன் பண்ணணும். இது ரன் பண்ணுறதுக்கு ரெண்டு விதத்தில் ரன் பண்ணலாம். ஒன்று, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே பட்டன் இருக்கா, ரன் சப், ஸோ இது கொடுத்தாலும் ரன் ஆகும். இல்லை you have to go to your Excel. இங்கேயே நீங்கள் டேரெக்டாக பார்க்கறதுக்கு வந்து இங்கே விஷுவல் பேசிக் பக்கத்தில் மேக்ரோஸ்னு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட மேக்ரோ நீங்கள் கிரியேட் பண்ண அந்த மேக்ரோட கோடோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் ஃபார்மட் டேட்டா அது இருக்கும். இங்கே ஜஸ்ட் ஒரு ரன் ஒரு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா சி வித்தின் 2 செகண்ட்ஸ் முடிஞ்சிச்சு பாருங்க. Data cleaning and formatting completed. Clean டேட்டான ஒரு ஃபைல் கிரியேட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நேம் ஜான் டோ ப்ராப்பரான அப்பர் கேஸ் லோவர் கேஸில் வந்திருக்கு. டேட் எல்லாமே ப்ராப்பர் ஃபார்மேட்டில் வந்திருக்கு. எனக்கு அமௌண்ட் எல்லாமே டாலர்ஸில் வந்திருக்கு. எந்த எக்ஸ்ட்ரா டெசிமல்ஸ்லாம் ஜஸ்ட் 2 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. ரா டேட்டாவும் இங்கே இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். க்ளீன் டேட்டாவும் இங்கே இருக்கு, பார்த்துக்கலாம். So this is what we are expecting guys. So சிம்பிளான ஒரு விஷயத்த வந்து நம்ம சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். நம்ம AI வச்சு நிறைய விஷயம் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த காம்ப்ளிகேட்டடாக மேனுவல் டாஸ்க்லாம் நிறைய ரிடக்ஷன் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஸ்மால் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி like we have multiple things to do, like creating a டேஷ்போர்ட்லேருந்து pivot table கிரியேஷன்லேருந்து நிறைய எக்ஸல் ரிலேட்டட் ஒர்க்ஸ் பண்ணலாம். எக்ஸல் மட்டும் இல்லை, லைக் பைத்தான்லேயே ஆட்டோமேஷன் பண்ணலாம், ஸ்கிரிப்டிங் பண்ணலாம். அது எதுக்குமே நமக்கு கோடிங் நாலேஜ் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் ப்ராம்ப்ட் எப்படி ஏஐல யூஸ் பண்ணணும்னு தெரியணும். So that's what I wanted to you to like share the data or the knowledge which I have. அது உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. So I'm sharing out. So I hope this is again some knowledge to you. So உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருக்குது, இல்லை விவேக் இது நீங்கள் தப்பாக பண்ணிருக்கீங்க, இல்லை கரெக்டாக இது வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னா just feel free to comment on the videos. அதை நானுமே உங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணி நான் கரெக்ட் பண்ணிக்கலாம். I will give the Excel file இந்த attachment as well as the prompt. So நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Any feedbacks just let me know. Upcoming சீரீஸில் நிறைய வீடியோஸ் நான் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வரும்போது I think இது இன்னும் ஈவன் மோர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. Thank you all. Thank you for your time.